அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Cuddalore kitchen. Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஷ் செய்ய போகிறோங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது என்னன்னு தெரியுதா? எனக்கே பார்க்குறதுக்கு பயமாக இருக்க மாதிரி இருக்குது. காடை தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் காடை தான் செய்ய போகிறோம். இது வந்து செஞ்சு ரொம்ப நாளாச்சு. எனக்கே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். இதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். மஞ்சத்தூள் லெமன்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ மசாலா போட்டு பரட்டிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நான் லெமன் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் தான் அது கூட சேர்த்து மசாலா போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த காடை பார்த்திங்கன்னா இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸும் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் ஆல்ரெடி எல்லாம் போட்டு செஞ்சாச்சு. தேங்காய் பூவும் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முட்டை ஊற்றிக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிட்றாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிட்டு இப்போ நம்ம இது போட்டுக்கலாம். இதில் இந்த மசாலா தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி ஆகிடும். கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இது வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நான் இதை பேஸ்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இதுவும் கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ், பார்த்திங்களா எவ்வளோ அழகாக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் இந்த பெப்பர் வந்து அப்படியே 1 2 மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இதுக்கு முக்கியமாக பெப்பர் தான் நம்ம போட்டுக்கணுமே, அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபைனலி நம்ம வந்து இந்த பெப்பர் போட்டாச்சு. வா, ஃபைனல் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கலர் ஒன்று கொடுத்துருக்கு. ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கொத்தமல்லி தலையை நம்ம தூவிட்டு நம்ம இந்த காடையை முடிந்து விட்டது. இப்போது எங்கள் வீட்டு மதியம் லஞ்சுக்கு எல்லாம் ரெடி. ஃபஸ்ட்டு பருப்பு நெய் குழம்பு, நெக்ஸ்ட்டு கேரட் பீன்ஸ் முட்டை போட்ட பொரியல், நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டு சொச்சு பெப்பர் காடை ரெடி.
இன்றைக்கி நான் பண்ண இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுத்துங்க. Thank you for வாட்சிங். ஃபைனலாக எங்கள் வீட்டு மீன் தொட்டி. Thank you.